Jai Hind மக்களே, this Karthik Pillai from the Grey. Parandur விமான நிலையம் வரப்போகுது, அதனால் ஏகனாபுரம் மக்களை போய் சந்திக்க போகிறோம் TVK Vijay அவர்கள் போய் பார்த்தது அப்படிங்கிறதும் போய் பேசியது அப்படிங்கிறதும் எவ்வளோ பெரிய தவறான அரசியல் அப்படின்றதும் எவ்வளோ பெரிய தப்பாக நம்பிக்கையை விதைக்க போயிருக்காரு அப்படிங்கிறதையும் நிச்சயம் பேசியாக வேண்டும் மக்களே. அதாவது ஒரு ஒரு இடத்த விமான நிலையம் வரப்போகுது அப்படின்னால் என்னமோ அந்த இடத்த நம்ம ஆக்குப்பை பண்ணி கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க, இதனால் வந்து அந்த இடத்துடைய அந்த நபர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தப்பான ஆஸ்பெக்டையும் ஒரு தப்பான ஆங்கிளையும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டுருக்கிறாங்க விஜய் நபர்கள் எல்லாரும். விஜய் வந்து அரசியலுக்கு உள்ளே என்ட்ரானதும் நாங்கள் வந்து மாற்று அரசியல் பண்ண போகிறோம், நாங்கள் ஒரு நேர்மையான அரசியல் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு பேட்டி கொடுத்து அவருடைய நிக மேடையில் பேசியிருந்தார். இப்போ பண் விஜய் பண்ணிட்டு இருக்க விஷயம் அப்படிங்கிறது ஒரு நேர்மையான அரசியலா, இல்லை மாற்று அரசியலா, இல்லை சேம் ஓல்டு அதே மாதிரியான சிஸ்டமேட்டிக் அரசியலா அப்படிங்கிறதை இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களே முடிவுக்கு வந்துடலாம் மக்களே. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங், இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஒர்க் அவுட் பண்ணப்பட்டுச்சுன்ற ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டும். அதாவது உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே லாஜிஸ்டிக்கல் ஏர் லாஜிஸ்டிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னும். ஏன்னா ஒரு ஏர்போர்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட பரப்பளவுக்கு கம்மியான ஒரு குறிப்பிட்ட பரப்பளவுக்கு மேலே இவ்வளவு பரப்பளவு இருந்தால் தான் அதில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் நிறைய ரன்வேஸ் நம்ம செட் பண்ண முடியும். செட் பண்ணும் பொழுது நிறைய பிளேன்ஸ் இங்கே வர முடியும். முக்கியமாக லாஜிஸ்டிக்கல் பிளேன்ஸ் வந்து இப்போ பெருசாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு பார்க் பண்ணுறதுக்கும் ரன்வேஸ்க்கும் நிறைய ஹியூஜ் ஸ்பேஸ் தேவைப்படும் அப்படிங்கிறதுனாலையும் இப்போ இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏர்போர்ட் மீனம்பாக்கம் ஏர்போர்ட் அப்படிங்கிறதுல அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறதுனாலேயே தமிழ்நாட்டுக்கான ஒரு எக்கனாமிக்கல் க்ரோத்தில் ஒரு கன்ஸ்ட்ரைண்ட் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்க முடியும். இன்ஃபேக்ட் வந்து உங்களுக்கு ஷிப்பில் த்ரூ ஷிப்பின் மூலியமாக சில விஷயம் வந்தாலுமே ஷிப் அப்படிங்கிறதுக்கு it takes longer time rather than the plane. பிளேனில் வந்து உங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கும், அவருடைய ஏருடைய ட்ராவல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கம்மி டைம் எடுத்துக்கும். ஸோ ஷிப்பு வந்து ஒரு ஷிப்பில் வந்து ஒரு சிக்ஸ் டேஸில் ஒரு கன்சைன்மெண்ட் வருதுனால் ஏர் கன்சைன்மெண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்துடும். ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து one one sixth of the time நம்ம குறைக்கப்படும். ஸோ இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறதுனாலையும் அதே மாதிரி கொஞ்சம் அவேவாக ஒரு ஏர்போர்ட் இருக்கும் பொழுது அதற்கான மிக முக்கியமாக இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்சஸ் குறையும் அப்படிங்கிறதையும் இங்கே வந்து மூலதனமாக வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துலேயே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அப்போ வந்து உங்களுக்கு டிஎம்கே ஆட்சிக்கு வரல, அதிமுக ஆட்சியில் இருக்கிறாங்க. அந்த சமயத்திலேயே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கோரிக்கையின் மூலியமாக, ஏன்னால் Chennai is a biggest metropolitan city. ஆனால் உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற சிட்டியை பார்க்கும்போது சென்னையோட ஏர்போர்ட் ரொம்ப குட்டி. ஸோ பெரிய ஏர்போர்ட் ஒன்று கட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிர்பந்தம் இருக்குது இந்த இடத்துல, ஒரு தேவை இருக்குன்றதை கருத்தில் கொண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துலேயே இந்த மாதிரி இப்போ ஒரு ஏர்போர்ட் ஒன்று புது ஏர்போர்ட் கட்ட போகிறோம் அப்படிங்கிறதை அவங்க வந்து உறுதிப்படுத்துகிறாங்க அதிமுக ஆட்சியில்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இவங்க ஆட்சிக்கு வந்ததுமே மூன்று இடங்கள் எந்தெந்த எந்த இடத்துல வந்து இதை செட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சஜஷன்ஸ் கேட்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்போது அந்த மாதிரி பார்க்கும் பொழுது மூணு இடத்த வந்து அவங்க அங்கேருந்து எழுதி அனுப்புகிறாங்க. அந்த மூணு இடத்த ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்குமான ஒரு யூபி யூனிக் செல்லிங் பாயிண்ட்ஸ் மாதிரி ஒரு பேசிக்கான முக்கியமான பாயிண்ட்ஸாகவும் எழுதி எழுதி அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்புகிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட். அதில் பரந்தூர் இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றதை ஃப்ரண்ட் ஆஃப் முக்கியமாக சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னால், சென்னை பெங்களூருடைய தேசிய நெடுஞ்சாலை வந்து இங்கே இங்கே பக்கத்தில் இருக்குது அப்படின்றது தான் ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஏர்போர்ட் வரும்போது நல்லா இருக்கும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு பரப்பளவு அப்படிங்கிறதுல நிறைய எம்டி லேண்ட்ஸ் நிறையா இருக்குது, விவசாய நிலங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த இதில் பாதிப்பு, மக்களுக்கான பாதிப்பு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதை முடிவெடுத்து தான் இந்த parandur airport அப்படின்ற வர பரந்தூர் ஏர்போர்ட்டை முடிவு செய்கிறார்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ இந்த ஒரு பேசிக் விஷயத்தை ஃபஸ்ட்டு விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ parandur airport வந்ததுக்கான காரணம் இதுதான். ஸோ அடுத்தது, இதில் உங்களுக்கு விவசாய நிலங்கள் மிக மிக குறைவு அண்ட் ட்ரை லேண்ட்ஸ், அதாவது வேஸ்ட் லேண்ட்ஸ் தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் எம்டி லேண்ட்ஸ் அதிகமாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்ததுமே இவங்களுக்கு மிக முக்கியமாக நீங்கள் எட்டு வழிச்சாலையாக இருக்கட்டும், இல்லை ப ஏ பரந்தூர் ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், இந்த இடத்துல உங்களுடைய நிலத்தை கவர்மெண்ட் வந்து கெடுக்கிறாங்க அப்படின்னால் மக்களுடைய மெயின் கோரிக்கை என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தை கொடுக்க மாட்டேன், விவசாயத்தை காப்பாற்ற போகிறேன், நான் பாதுகாக்க போகிறேன்றதெல்லாம் ஃப்ரண்ட் எண்டில் வைக்கக்கூடிய ஒரு மாயாஜால ஜால்ஜாப்பு வித்தைகள் தான். உண்மையான காரணம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவர்மெண்ட் நிர்ணயிக்கக்கூடிய ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, எனக்கு அந்த ரேட்டு வேண்டாம், we want a market rate அப்படின்னு அங்கே வந்து விவசாயிகள் நின்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய பரந்தூரில் நிலத்தை கொடுக்கக்கூடியவர்கள், நான் கொடுக்க ரெடிங்க, நீங்கள் சொல்கிற ரேட்டு வந்து ஒன் தேர்டு தான் இருக்குது, மார்க்கெட் ப்ரைஸிங் அதுக்கு என் டூ தேர்டு கம்மியாக இருக்குது, டூ தேர்டு கம்மியாக மார்க்கெட் ப்ரைஸை விட, எங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸை கொடுத்துருங்க, நாங்கள் நிலத்தை கொடுத்துட்றோம் அப்படிங்கிற கோரிக்கையை தான் நாங்கள் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இதற்கு தாமோ அன்பரசன் அவர்கள் நேரில் போய் வந்து, இது சொல்கிறது நான் சொல்கிறது ஒரு சிக்ஸ் எயிட் மந்த்ஸ் பேக்கே மக்களே, போய் நேரில் போய் இதை வந்து பார்த்து அந்த மக்கள்கிட்ட பேசி, சரிங்க நாங்கள் உங்களுக்கு என்ன மார்க்கெட் ப்ரைஸிங்கோ அந்த ப்ரைஸே கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்ம் கொடுக்குறாங்க, கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து மொத்தமாக இந்த ப்ராஜெக்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா மக்களே இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வேல்யூ. இப்போது இதுலேருந்து ஒரு பேமெண்ட் கூட வரல சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. ஸோ நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பேமெண்ட்டு வந்ததுமே இதை எப்படி பிரித்து கொடுக்கறது, எந்த அதாவது எந்த எவ்வளோ எவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட்ஸை பிரித்து கொடுக்கறது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே ஃபஸ்ட்டாக வைக்கப்பட்ட டிஸ்கஷனுடைய எண்ட் ரிசல்ட். தொள்ளாயிரம் நாட்கள் நைன் ஹண்ட்ரட் டேஸ் கடந்தும் போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படிங்கிறது இங்கே இவர்கள் போராடுவது அப்படிங்கிறது இந்த பணம் இந்த முழுவதுமாக இந்த மார்க்கெட் ப்ரைஸிங் கிடைக்கிற வரைக்கும் அவங்க போராடிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா போராட்டத்தை கை விட்டுட்டோம் அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸ் இல்லைன்னு சப்போஸ், ஏன்னா வாய் ரூபா கொடுத்துட்டு போயிருக்கார் அமைச்சர். இப்போ அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் இது என்ன மார்க்கெட் ப்ரைஸிங்கில் இருக்குது, எவ்வளோ எத்தனை பேருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, எப்படி எழுதி வாங்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் பேப்பர்ஸ் அண்ட் பெனில் வச்சாதான் நமக்கு உறுதியாக இருக்குன்றத மக்கள் நான் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் போராடிட்டு இருக்கிறாங்க. ஏனால் சப்போஸ் மார்க்கெட் ப்ரைஸிங் தரலப்பா அப்படின்னா உடனே எல்லாரும் உட்காந்துடலாம். அப்போ என்னன்னால் தொள்ளாயிரம் நாளாக போராடிட்டு இருக்கிறாங்கப்பா அப்படிங்கிற பேர் வந்து அன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸிங் கொடுக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை விஷயம் வருதுனால் எல்லாம் உடனே ஒன்று கூடி உட்காந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பிளான் போயிட்டுருக்கு. இதுதான் இந்த போராட்டத்துக்கான மிக உண் உண்மையான உண்மையாக உள்ளக்கூடிய காரணம். மக்களை விஜய் முதல்ல இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் கேட்குற மக்களை, விஜய் போய் அந்த மக்களை பார்த்து பேசிட்டாருன்னா இப்போ எல்லாம் ஓட்டம் விஜய்க்கு விழுந்துருமா? இல்லை அங்கே வரக்கூடிய ஏர்போர்ட்டை தடுத்து நிறுத்திட போகிறாரா? முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் விஜய் இருக்கிறாரா? இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இருக்கா? அப்போது எப்படிப்பட்ட ஒரு போலி நம்பிக்கையை உருவாக்கிட்டு இருக்காரு விஜய் அப்படிங்கிறத இங்கே பார்க்கும் பொழுதே விஜய் இப்போ இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகள் மாதிரியும் ஒரு ஃபேக்கான ஒரு போகஸான நம்பிக்கையை மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல இந்த பரந்தூர் விமான நிலையத்து மேட்டில் போய் அவர் பேசின விஷயமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாகவும் சொல்லலாம் மக்களே. ஸோ இதில் வந்து நிறைய ஆஸ்பெக்ட் இருக்குது. இப்போ நாம கேட்கலாம், சரி வெளிநாடுகள் அப்படி ஒரு விஷயமே வராதா சார், எப்படி சார் அங்கெல்லாம் டேக்கிள் பண்ணுறான்னு கேட்கலாம். வெளிநாடுகளை பொறுத்தளவுக்கு என்ன சொல் என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி ஒரு கவர்மெண்ட்டுக்கான ஏதாவது ஒரு நல்ல ஸ்கீம் வருது, இந்த மாதிரி ஒரு தேவை இருக்குது, அந்த மக்களுடைய நிலத்தை அவங்க கே எதிர்பார்க்குறாங்க அப்படின்னால் எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் டே என்னைக்கு வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணாலும் அன்னைக்கு டேயில் என்ன அமௌண்ட்டு மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கோ அந்த மார்க்கெட் ப்ரைஸ்க்கு அக்ரிமெண்ட்டை போட்டுருவாங்க. ஃபுல் அமௌண்ட் தரமாட்டாங்க. ஃபுல் அமௌண்ட் தராமல் அந்த அமௌண்ட்டை இத்தனை வருஷத்துக்குள்ளே இவ்வளோ வட்டி மாதிரி போட்டு மாதம் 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 இஎம்ஐ மாதிரி கொடுத்துருவாங்க. இது உங்கள் நிலத்தை நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தால், இல்லை நான் சேல் பண்ண மாட்டேன், நான் வாடகைக்கு தான் நிலத்தை எடுப்பேன் அப்படின்னு யாராவது அடம் பிடிச்சாங்கன்னால் அதற்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னால், நீங்கள் என்ன வயசில் இருக்கிறீங்க, உதாரணத்துக்கு நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க மக்களே, ஒரு நிலத்தை வந்து ஒருத்தர் வந்து கவர்மெண்ட்க்கு எதிர்பார்க்குறாங்க, அதை வாங்குறாங்க, அது தேவைப்படுது அவங்களுடைய ப்ராஜெக்ட்க்கு. அவருக்கு வயசு நாற்பதுன்னு வச்சுக்கலாம். நாற்பது வயசில் இருக்குனால் அந்த நிலத்திற்கு அந்த நிலத்தை அவர் வந்து நான் விலை கொடுக்க மாட்டேன், அதுக்கு பதிலாக நான் ரெண்டல் நார்ம்ஸ்க்கு போய்க்கிறேன்னு சொல்கிறாருனால், அப்போது கவர்மெண்ட்டு வைக்கக்கூடிய ரெண்டல் நார்ம்ஸ் என்ன? ஜென்ரலாக வந்து கவர்மெண்ட்டு வந்து ஒரு ரெண்ட் கண்ட்ரோல் நார்ம்ஸ்னு சொல்லுவாங்க. ரெண்ட் கண்ட்ரோல்ஸ் நார்ம்ஸ் என்ன அப்படிங்கிறதை அந்த கவர்மெண்ட்டுடைய அந்த இடத்துக்கான ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு மாதம் மாதம் இவர் நிலம் உதாரணத்துக்கு ஒரு ஏக்கர் வச்சுக்கலாமே, ஒரு ஏக்கர் நிலத்தை ஏர்போர்ட்டுக்கு எடுத்துக்கிறாங்கன்னா அந்த ஒரு ஏக்கர் நிலத்துக்கு என்ன ரெண்ட்டு கொடுக்க வேணுமோ அந்த ரெண்ட்டை கொடுத்துட்டே வருவாங்க மாதம் மாதம். எப்பொழுது வரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலத்தை அந்த நாற்பது வயசு நபர் அவங்களுடைய லீகல் ஹையரான பிள்ளைக்கோ மனைவிக்கோ விற்க முடியாது. இவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் ரெண்ட்டு கொடுக்கப்படும். இல்லை அவர் இறந்துட்டாருன்றது வந்துருச்சுனால் ரெண்ட்டை ஸ்டாப் பண்ணுருவாங்க. அந்த நிலம் டிஃபால்ட்டாக கவர்மெண்ட்டுக்கு அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்டோடைய அண்டர்டேக்கிங்க்கு போயிடும். இப்படி தான் அக்ரிமெண்ட்டே போடுவாங்க. இதுதான் ரெண்டு விதமான சாய்ஸஸ். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து they go for the first choice. நீங்கள் இஎம்ஐ போட்டு கொடுத்துருங்க, எத்தனை வருஷம், முப்பது வருஷமா, இருபது வருஷமா, பத்து வருஷமா, அதில் வந்து வட்டி போட்டு நீங்கள் கொடுத்துருங்கன்றுவாங்க. மாதம் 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 இஎம்ஐ மாதிரி பழைய வந்துடும். அதை அந்த இஎம்ஐ முடிஞ்சதுமே அந்த இஎம்ஐ முடிஞ்சதுமே இந்த ஒட்டுமொத்த நிலமும் டேரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துருன்ற மாதிரி போட்டுருவாங்க. ஸோ இதுதான் இவங்க ஃபாலோ பண்ணுற நார்ம்ஸ். இப்போ இந்த நார்ம்ஸை ஃபாலோ பண்ணி கூட வந்து இந்த விஷயத்தை கொண்டு வந்துடலாம். பட் இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணி இதை வந்து கொண்டு வர வேண்டும். விஜய் மாதிரி நபர்கள் நம்ம வந்து கூட்டத்தை பார்த்தோன்னே ஒரு மாற்று அரசியல் பண்ணுறோன்ற வார்த்தையை பயன்படுத்தி நாங்கள் உறுதியாக நிற்கிறோம், கூட நிற்கிறோம், உற்ற மாட்டோம், விவசாயம்தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறார் இல்லைங்களா. உண்மையாலுமே விஜய் அவ விஜய்க்கு அரசியல் ஞானம் இருந்ததென்றால் இந்த பரந்தூர் மேட்ருக்கு அவர் வந்து பேசிடக்கூட கூடாது. ஏன்னா மக்களே, இந்த மாதிரியான தப்ப தவறான உதாரணங்கள் வரும் பொழுது இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உதாரணத்தை பயன்படுத்தி கொண்டு இன்னும் இவங்களுடைய பார்கெனிங் கெப்பாசிட்டி அதிகப்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு அந்த ஒரு ஏக்கர் நிலம் வந்து ஃபைவ் லேக்ஸ்க்கு போதும்னு வச்சு உதாரணம் வச்சுக்கலாமே. விஜய் குரல் கொடுத்துருக்காரு, அவர் குரல் கொடுத்துருக்காரு, நம்ம என்ன பண்ணலாம், நிலத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி போராடலாம், நம்ம வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆளுங்க கவர்மெண்ட் வந்து அதிகமாக என்னமா பண்ணணுன்றீங்க, டென் லேக்ஸ் கொடுங்க கொடுத்துரும் அப்படின்னு பார்கெனிங் கெப்ப பார்கெனிங் கெப்பாசிட்டி அதிகப்படுத்திப்பாங்க. ஸோ விஜய் இந்த மாதிரியான ஃபேக்கான ஒரு போகஸான விஷயத்தை கொண்டு வருவதால் அங்கே உள்ள மக்கள்லாம் அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக பூர்த்தி பண்ணிக்கொள்வதற்காக பார்கெனிங் டெக்னிக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதன் மூலியமாக அவங்க லேண்டுடைய ப்ரைஸிங்கை விட அதிகமான ப்ரைஸிங் கோட் பண்ணுவாங்க. அப்படி கோட் பண்ணி வரலன்னா உடனடியாக போராட்டம் பண்ணுற உட்காந்து இறங்கிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டும். ஏனால் மக்கள் எல்லாருமே நம்ம கதைகளை படிப்பதை போல ரொம்ப நல்லவங்க அப்படிலாம் கிடையாது. They are opportunist. எந்தெந்த சந்தர்ப்பங்களில் என்னென்ன தேவையோ என்னென்ன வேணுமோ, அது முக்கியமாக பண விவகாரங்களில் பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சந்தர்ப்பவாதியாக அவங்க நடந்து கொள்வது இயற்கையான விஷயமாக ஆயிடுச்சு. சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லலாம் மக்களே. அது ஏரிக்கரை வீடு கட்டி வச்சுருப்பாங்க. ஏரி வீடு கட்டுறப்ப கவ ஒரு பக்கம் ஹைகோர்ட்டு திட்டும் கவர்மெண்ட்டு, ஏரிக்கரை வீடு இருக்குது, என்க்ரோச்மெண்ட்டாக இருக்குது, எடுங்கன்னு சொல்லும். இப்போ எடுக்கிறதுக்கு அரசாங்கம் போச்சுன்னா உடனே போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த போராட்டத்தை மக்கள் கூட்டம் சேர்ந்த உடனே உடனே எதிர்கட்சிக்காரங்களும் சேர்ந்து வந்து உட்காந்து உட்காந்து உட்காந்துப்பாங்க. ஏன் மக்களை வெளியேற்றுறீங்க, அவங்க வந்து இபி கட்டலையா, தண்ணி வரி கட்டலையான்னு பேசுவாங்க. தன் எங்கேயுமே இபி கனெக்ஷன் வாங்க போகும் பொழுது எங்கே வீடு வச்சுருக்கீங்க, இந்த இடத்துலையா, வீடு பட்டா இருக்கான்னு கேட்க மாட்டாங்க. பட்டாவை கொண்டு வந்தால்தான் உங்களுக்கு இபி கனெக்ஷனே கொடுப்போம்னு சட்டத்தை கொண்டு வந்துருங்க பேசாமல். அப்படி கொண்டு வந்தால் தான் இந்த மாதிரி என்க்ரோச்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நான் பல பேர் சிக்குவாங்க. ஸோ பட்டா இல்லாமல் நான் இபி கொடுக்க மாட்டேன்னு ரூல்ஸ் கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கும். அப்படி ரூல்ஸ் கிடையாது, பட்டா இருக்காது, இபி கனெக்ஷன் கேட்பாங்க. இபி கனெக்ஷன் மீட்ரு தானே, மீட்ரு காசு கொடுத்துட போகிறாங்க, வந்து இபி கனெக்ஷன் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி கொடுத்து இபி கட்டினா நீங்கள் என்க்ரோச் பண்ணிடுவீங்கன்றது, என்க்ரோச் பண்ணி இருப்பீங்க அப்படின்னால் இப்போ பட்டாவோட வீடு வா பட்டாவோட இடத்த வாங்கி வீடு கட்டி இருக்கிறவங்களாம் லூசு பயலா அப்படின்ட்டு கேள்வி இருக்குது. சரி, அடுத்த வார்த்தை, சரிங்க என்க்ரோச் பண்ணிட்டீங்க, வந்து நீங்கள் ஏரி ஏரி ஓரத்தில் வீடு கட்டி வச்சுருக்கிறீங்க, என்க்ரோச் பண்ணிட்டீங்க, மழை வெள்ளம் வருது, தண்ணி பூரா ரொம்பிடுச்சு, வந்து பேட்டி கொடுத்துட்ருப்பாங்க, எங்கள் வீடு தண்ணியில் மூழ்கி விட்டது, இங்கே ஒரு எம்எல்ஏவும் வரல, ஒரு எம்பியும் வரல, நிவாரணம் வரலன்னு பேசுவாங்க. மக்கள் எந்த அளவுக்கு சந்தர்ப்பவாதிகள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இந்த உதாரணம் சொல்லலாம். மக்களை வீடு கட்டாதீங்கிற சொல்கிறாங்க, ஏரிக்கரில் கட்டுவாங்க, மழை வந்துடும், வெள்ளம் வந்துடும், வீடு மூழ்கிரும், இவ்வளோ சேதமாயிடுச்சு, இவ்வளோ போயிடுச்சு. இது இன்னொரு விஷயம் என்ன, மீடியாக்காரன் போயிடுவாங்க, போயிட்டு வீடியோ எடுத்துருவாங்க, ட்ரோன் எடுத்துகிட்டு பையன் மியூசிக் போட்டிருப்பாங்க, அதுக்கு சோக மியூசிக் தான், வயலில் வாசிச்சிட்டே இருப்பாங்க உட்காந்துட்டு. இதெல்லாம் சிம்பத்தைஸ் பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு மீடியா இப்போ ஒரு பக்கம் பண்ணும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நபர்களை வந்து நிவாரணம் கேட்டு நின்றுருப்பாங்க. சுற்றி முற்றி பார்த்தா வீட்டுக்கு பட்டாவும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, அது ஏரி புறம்போக்காக இருக்கும். இதற்கு வந்து முட்டு கொடுத்துட்டு வந்து உட்காந்துக்கிட்டு எதிர்கட்சிக்காரன் போராடிட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த மக்களை பார்த்தீர்களா, இந்த மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நல்ல அரசியல், நல்ல அரசியல். இதெல்லாம் எப்படி மக்களை சந்தர்ப்பவாதிகளாகவும் பணத்திற்கு அடிமையாகவும் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை நீங்கள் பார்க்க வேண்டும் மக்களை. இதுதான் இந்த பரந்தூர் மேட்ரு. ஸோ இந்த பரந்தூர் மேட்ரு, அதுக்கப்புறம் வந்து இந்த என்க்ரோச்மெண்ட்டுக்கு வந்து நிற்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள், சோ கால்டு இந்த சீமானு, மே பதினேழு இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க மக்களே. இதெல்லாம் என்றைக்கு எந்த கட்சியும் ஆதரிக்காமல் இருக்குதோ, என்க்ரோச்மெண்ட் லேண்டா நாங்கள் வரமாட்டோமா, தப்புனா தப்பு தான், எடுத்துருங்க, அவ்வளோதான். மாற்று இடம் கேளுங்க, கொடுத்தா வாங்கிட்டு போங்க. ஏன் என்க்ரோச் பண்ணுறீங்க நீங்கள்? ஏன் நிலத்தை வாங்கி வீடு கட்ட மாட்டேங்கிறீங்க நீங்கள்? அப்போ ஒரு ஒருத்தவன் கஷ்டப்பட்டு உழைச்சி நிலத்தை வாங்கி இஎம்ஐ கட்டி அதுக்கு மேலே வீடு கட்டுறவங்களாம் லூஸா?
அவனை என்க்ரோச் பண்ணிட்டு போயிடலாம் பேசாமல், இப்போ நீ எவ்வளோ தப்பாக இருக்கீங்கன்றதை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எப்போ ஒரு அரசியல்வாதி வந்து பேச ஆரம்பிக்கிறானோ அன்றைக்கு மக்களுக்கு புரியும், நாம் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம்னா நமக்கு யாரும் சப்போர்ட் வர மாட்டாங்கன்றது தெரியும். அப்படியாக ஒரு விஷயம்தான் இந்த பரந்தூர் மேட்ரும். விஜய் மாதிரி ஆட்கள் நான் மாற்று அரசியல் பண்ண போகிறேன், நான் களத்தை இறங்கி வந்து வாருக்கு போக போகிறேன், போருக்கு போக போகிறேன், மோருக்கு போக போகிறேன்னு பேசுறதெல்லாம் வார்த்தைக்கு நல்லா இருக்குமே அப்படிங்கிறத தவிர அவர் பண்ணக்கூடியதும் ஒரு கேவலமான ஒரு ஸ்டூபிட் அரசியல் தான் மக்களை. இந்த ஸ்டூபிட் அரசியல் அப்படிங்கிறது இன்னும் மக்களை முட்டாளாக்கும், ஏமாற்ற வைக்கும், அரசாங்கத்துக்கிட்ட வந்து எவ்வளவு பணத்தை பிடுங்க முடியும்னு பார்க்கும். அப்போது மக்கள் அரசாங்கத்துக்கிட்ட பணத்தை பிடுங்க பார்க்கும் பொழுது அரசியல்வாதி என்ன பண்ணுவான்? அவனும் பணத்தை பிடுங்க தான் பார்ப்பான். என்றைக்கும் ஒரு விஷயம் மக்களே, ஒரு நேர்மையான மக்கள்கிட்ட இருந்து தான் ஒரு தலைவன் நேர்மையாக வர முடியும். மக்கள் அயோக்கியர்கள் என்றால் வரக்கூடிய தலைவர் அயோக்கியர்கள் தான் வர வெளியே வர முடியும். ஸோ விஜயும் ஒரு அயோக்கியத்தை வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு பார்க்க முடிகின்றது மக்களே. Stay tuned for more political views and news மக்களே. நன்றி, வணக்கம்.